யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சில பேர் வந்து கேட்குறீங்க, அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, உங்களுக்கு என்ன அப்படிங்கீங்க. உன் தனித்திறமையை காட்டு அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்களுக்கு என்ன தனித்திறமை இருக்குது நீங்கள் சொல்லுங்கள். தனித்திறமைனா என்னது? எப்படி வந்து ஆபாசத்தை பேசுறது? அந்த அவரை எடுத்துக்கிட்டால் லைஃப் ஃபுல்லாக ஒரே டபுள் மீனிங். அவர் பேசுகிற பேச்செல்லாம் நீங்கள் கேட்டுட்டு தானே இருக்கீங்க. இதுதான் தனித்திறமையா? அப்புறம் அந்த அம்மா எடுத்துக்கிட்டா, தோழிங்கிறவங்கள எடுத்துக்கிட்டா, அது வாயை திறந்தாலே ஒரே அந்த அந்த தொழில் இதுதான். எப்படி குடிக்கிறது, எப்படி இந்த இந்த இதுங்க தான் பேசுதுங்க. இன்னொரு அம்மாவை எடுத்துக்கிட்டா எப்படி ஆண் நண்பர் பிடிக்கிறது, எப்படி அடுத்த காதல் பண்ணுறதுன்னு அந்த அம்மா சொல்லிக் கொடுக்கு. இதில் என்ன தனித்திறமை இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க? இவங்கெல்லாம் என்ன நாட்டுக்கு நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காங்களா இவங்களை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு? முத இதை பார்க்குறீங்களே, எத்தனை பேர் ஒரு குழந்தை இல்லை, ஒரு குழந்தை இல்லைன்ட்டு அந்த அம்மா லைவ்ல உட்காந்து அவ்வளோ பேசுது. குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும். இன்னொரு சைடு ஒரு அம்மா உட்காந்துட்டு குழந்தைங்கள பற்றி அவ்வளோ இதாக, அது யார் குழந்தை, ஒருத்தர் குழந்தைய பேசுதுன்னா குழந்தை பெற்றவங்களுக்கு தான் அதை பார்க்கும்போது அந்த வழி தெரியும். நீங்கள் இடையில உட்காந்துட்டு நீங்கள் ஏன் பேசுறீங்க, நீங்கள் ஏன் பேசுறீங்க, நீங்கள் ஏன் பேசுறீங்கன்னா இவங்க என்ன சொல்லி கொடுக்க வராங்க? ஆபாசம். ஒரு வாயை திறந்தாலே அது இது இது நீங்கள் அது காது கொடுத்து கேட்க முடியுதா? இன்னொருத்தி வந்து கேட்குறா, நான் வந்து கை தட்டணுமா? எப்படி அவங்க மனைவின்னு சொல்கிறம்மா கை தட்டி கை தட்டி லைவ் வீடியோலலாம் பேசுகிற அந்த மாதிரி கை தட்டணுமா? அந்த மாதிரி எங்களுக்கு வராதுமா. அதெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க பாருங்க. உங்களுக்கு அந்த பழக்கம் இருக்கிறதுனால தான் நீங்களும் அதெல்லாம் பேசுறீங்க, சரியா? எங்களுக்கு அது தெரியாது. இவ்வளோ கேவலமாக கமெண்ட் போடுறதுக்கு முன்னாடி அங்கே போய் இதை ஏன் இந்த வாயில உங்களுக்கு கேட்க தெரில? இப்படி பேசாதீங்க. நீங்கள் சொல்கிறீங்க கணவரால் கைவிடப்பட்டுட்டாங்க, கணவரால் இதுங்க, கணவரால் கைவிடப்பட்டவங்க இப்படி தான் பேசுவாங்களா உட்காந்துட்டு? ஒருத்தவங்களை திட்டணும்னா உடனே நான் சொல்கிறேன், இந்த தோழிங்கிறவங்க கூட அந்த அளவுக்கு கேவலமாக பேசி நான் பார்க்கல. டபுள் மீனிங்கில் தான் பேசுது, ஆனால் அந்த அளவுக்கு கேவலமாக பேசி நான் பார்க்கல. ஆனால் இந்த அம்மா பேசுகிறது நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க? நல்லா இருக்கும் உங்களுக்கு கேட்குறதுக்கு? இதெல்லாம் நம்ம வந்து நான் கேட்குறது என் காது, ஆனால் நான் பேச தான் செய்வேன், சரியா? அவங்க வீட்டுக்குள்ளே வச்சு இதை பண்ணிக்கிட்டு இருந்தா யாருமே கேட்க மாட்டாங்க. இவ்வளோ நாள் நான் வந்து அந்த ஆண் நண்பருங்கிறவங்களால நான் பேசலை. அவங்க வீட்டுக்குள்ளே வச்சு பண்ணாங்க, நான் எதுவுமே கேட்கல. இப்போ வந்து சோசியல் மீடியாவில் உட்காந்துட்டு ஒரு வளர்ந்த பசங்களை வச்சுட்டு இந்த அம்மா பண்ணுறது வந்து எத்தனை பேர் அதில் பேர் நிறைய பேர் என் சப்போர்ட்டர் சப்போர்ட்டர்னு சொல்கிறாங்க. அந்த நிறைய பேர் பார்க்கும்போது அவங்களுக்குலாம் இது வந்து அப்போ வந்து ஓ இதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை போல அப்படிங்கிற எண்ணம் வராதா? அப்போ இவங்க பண்ணுறது வந்து நீங்கள் கரெக்டுன்னு சொல்கிறீங்க, இதை கேட்குற நாங்கள் தான் தப்புன்னு சொல்கிறீங்களா? அப்போ நீங்களா எப்படி எனக்கு புரியவே இல்லை. நீ வந்து அவங்க என்னமோ பண்ணிட்டு போட்டு பேச, அவங்க என்னமோ பண்ணட்டும், ஏன் இங்கே வந்து பண்ணுறாங்கன்னு தான் கேட்க. நீ வந்து பார்க்காம போனால் நான் அவங்களோட சேனலை பிளாக் பண்ணாலும் எனக்கு வரதான் செய்யுது. அப்போ நான் கேட்க தான் செய்வேன், சரியா? கேட்குறது என் காது. அப்போ நான் எனக்கு தப்புன்னு தெரிஞ்சால் நான் கேட்க தான் செய்வேன், சரியா? அவங்க இதில் வந்து அப்படி கேட்கக்கூடாதுன்னா அவங்கள வந்து மீடியாவில் வந்து சொல்ல சொல்லாதீங்க, வீட்டுக்குள்ளே வச்சு சொல்ல சொல்லுங்கள், சரியா? நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அப்போ கேட்குறது என் காது, நீங்கள் கமெண்ட் பண்ணு, நல்லா கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுனால எனக்கு ஏதாவது மாறப்போகுதா? அதுவுமே நான் வந்து ஒரு சகோதரி அன்னைக்கு வந்து சொன்னாங்க, அவங்க வந்து கணவரால் கைவிடப்பட்டுட்டாங்க, இது ஒன்றும் தப்பு இல்லையே. இந்த மாதிரி கேட்டால் நான் அது வந்து எனக்கு வந்து ஃபீல் ஆகும், ஒருவேளை நம்ம தப்பு பண்ணுறோமோ. அது வந்து எனக்கு தப்பாக தெரியல சகோதரி. ஏன்னா அது ஒருத்தவங்கள சரி கணவரால் கைவிடப்பட்டுட்டாங்கன்னா ஒன்று குழந்தைங்கள வச்சு வளர்க்கணும், பிள்ளைங்க இருக்குல்ல, பிள்ளைங்க தலைக்கு வசந்த பிள்ளைங்க இருக்குது. இந்த அம்மாவுக்கு 50 வயசு ஆகுது. 50 வயசுல எனக்கு தெரியல சரியா? அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த கேள்வி கேட்டது சரிதான். ஒருத்தவங்களை பார்த்து கல்யாணம் பண்ணி அவங்க லைஃப்பை பார்க்குறது அது வந்து நமக்கு தேவையில்லை. இல்லை இவங்க மீடியாவுக்கு வெளியில் என்ன பண்ணாலும் அது நமக்கு தெரியாது. மீடியாவில் உட்காந்துட்டு பண்ணும்போது அது வந்து எனக்கு தப்பாக தான் தெரிஞ்சிச்சு, அதனால கேட்டேன் சரியா? இந்த மாதிரி கேட்டால் எனக்கு வந்து தப்புனா நான் தப்புன்னு சொல்லுவேன். அதை விட்டுட்டு நீ எனது நியூடு ஃபோட்டோ இருக்கா அதை போட்டு நீ மிரட்டுனீன்னா நீ மிரட்டி எனக்கு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது சரியா? அதுவுமே பாருங்க, அவங்களெல்லாம் பேசும்போது ஒன்றும் ஆகலை. இந்த அம்மாவை பேசினா மட்டும் அப்படியே கொந்தளிச்சு வராங்க. காரணம் என்னன்னா அந்த அம்மா அப்படியே ஏவி விடுறது, இல்லை ஃபேக் ஐடி வச்சு அனுப்பி விடுறது. பணம் எவ்வளோ போட்டு விட்டாங்கன்னு தெரியல. இதுலேருந்தே தெரியுதா அப்படியே ஒரு 4-5 பேர் உங்களுக்கு அதாவது எப்படி எப்படி ட்ராமா பண்ணணும் அப்படிங்கிறத நல்லா கரைச்சி குடிச்சு மக்கள்லேருந்து எப்படி பண்ணணும் எப்படி பண்ணணும் நல்லா கரைச்சி குடிச்சு அதுக்கேற்ற மாதிரி நடிக்குது. இது தெரியாமல் நிறையா பேர் போகிறாங்க. அதுக்கானதுன்னு சொல்லிட்டு அது யாராவது தெரிஞ்சுக்கிட்டாங்க மீடியாவில் வச்சு இதுங்கிறாங்கன்னு சொன்னால் உடனே அழுது ஒரு ட்ராமா போட்டுருது. இதுதான் நடந்துட்டு இருக்கு. அழுத உடனே எல்லாரும் என்ன ஐயோ அழுறாங்க ஐயோ அழுறாங்க, அது மட்டும் தான் அழுறது மட்டும் தான் தெரியுது, அவங்க பண்ற தப்பெல்லாம் மறைஞ்சு போயிருது. இதை வந்து அது ஒரு ஆயுதமாகவே ஆரம்பத்துல இருந்து நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும் சரியா? அப்புறம் வந்து என்ன சொல்றேன், கணவரால் கைவிடப்பட்டுட்டாங்க, கணவர் வந்து மாறல, கணவர் திருந்தலைன்னா நீ கணவர்கிட்ட மீடியால ஒரு மாதிரி மீடியாவுக்கு வெளியில ஒரு மாதிரி தானே இருக்கிற. நீங்க சொல்லுங்க, மீடியால இந்த அம்மா எப்படி இருக்கு, அவர் வந்து வேண்டாம் அப்படி இப்படின்ட்டு என்ன பேச்செல்லாம் பேசுது. ஒரு புருஷனை வேண்டான்னு சொல்லிட்டா நீ அந்த அவ்வளோ பேசுறா. அப்புறம் எப்படி உனக்கு தேவைன்னா மட்டும் அந்த ஆளுகிட்ட போய் எனக்கு வீடு பார்த்து வைங்க, எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்க அப்படின்ட்டு அந்த ஆளுகிட்ட மட்டும் எப்படி நீ போய் பேசுற? அப்போ உனக்கு வேண்டான்னா உனக்கு தேவைன்னா புருஷன், உனக்கு வேண்டான்னா புருஷன் இல்லையா? அப்படியா? இது எனக்கு என்ன இதுன்னு புரியவே இல்லை. அந்த அம்மாவே சொல்லுது அன்னைக்கு வீடியோவில், நான் வந்து வீடியோவில் நம்மகிட்ட காட்டினது என்னது, இவங்க வந்து முக்காடு போட்டுட்டு ஓடி போயிடுறாங்க அப்படிதான் நம்மகிட்ட காட்டினாங்க. ஆனால் அந்த அம்மா என்ன சொல்லுது, நான் வந்தோடனே உங்களுக்கு வந்து தண்ணி அள்ளி கொடுக்கலையா, உங்களுக்கு வந்து காஃபி குடிக்கிங்களான்னு கேட்கலையா, ஏன் அதெல்லாம் வீடியோவில் வரல? ஏன்னா இவங்களுக்கு வந்து சப்போர்ட் போயிடும், பணம் கிடைக்காது. பணம் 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 சரியா? இது நீங்கள் புரிஞ்சுக்காம நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஆனால் இந்த அம்மா ஆரம்பத்துல இருந்து எப்படி எல்லாரும் என்ன இவங்களுக்கு உதவி பண்ணவங்க எல்லாரும் எதுக்கு விலகி போனாங்க உங்களுக்கு தெரியுமா? தெரியாம நீங்க எதுவும் பேசாதீங்க சரியா? இது வந்து ஒரு பணம் மோசடி கும்பல் இது. அதாவது இந்த அம்மாலாம் அவங்க ரெண்டு பேராவது ஓப்பனா மீடியால கேட்குறாங்க எங்களுக்கு இதுக்கு தான் இதுங்க. ஆனா இது சைலண்டா ஒருத்தவங்க பிடிச்சிடுறது. அதை ஒருத்தவங்க வந்து ஹெல்ப் பண்றாங்கன்னா அவங்க நம்பரை வாங்கி வச்சுட்டு அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் எனக்கு பணம் போடு. ஆனா மீடியால வந்துட்டு அவங்க நான் வந்து கேட்க மாட்டேன், அவங்களே போடுவாங்க. அப்போனா தான் யார் மீதி இருக்கிறவங்களாம், ஓ இவங்களுக்கு கஷ்டமாக இருக்கு போல், இவங்கள ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்களா அவங்க, ஓ இவங்களுக்கு கஷ்டமாக இருக்கு போல் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுப்பாங்க. இதுதான் அந்த அம்மாவோட இது, சரியா? ஆனால் ஒருத்தவங்களை பிடிச்சிட்டு எனக்கு அதை கொடு இதை கொடு, அப்புறம் வந்து இதுங்க அவங்க கொடுக்கலன்னு வைங்களேன், உடனே மக்கள் நிறைய பேர் பணம் கொடுத்தாங்க, இந்த அம்மா அவ்வளோத்தையும் எடுத்துட்டு. இது ஆரம்பத்துல இருந்து ஒரு நன்றிங்கிறது கொஞ்சமாவது இதுக்கு. ஒருத்தவங்க வந்து அவங்க ஃபேமிலியை விட்டுட்டுலாம் வந்து இந்த அம்மாவை மட்டும் விட்டுட்டு போனாங்க. கடைசியில் அந்த அம்மாவுக்கு கிடைச்ச பேர் வந்து பணத்தை எவ்வளோ பேரோ பணம் போட்டு விட்டாங்க, எல்லாத்தையும் இந்த அம்மா எடுத்துட்டு நான் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன் அப்படி ஒரு இது. அதுக்கப்புறம் வந்து இன்னொருத்தவங்க ஒரு மனநல மருத்துவர் ஒருத்தவங்க, அவங்க இவங்களை வந்து இவங்க வந்து இப்படிதான் இப்படிதான் ஒரு இதுக்கு போய் அவங்களுக்கே டவுட் வந்துச்சு, ஒருவேளை இவங்க வந்து கண்டென்ட் போடுறாங்களான்னு அதை கேட்க போனப்போ தான் அவங்கள வந்து இது பண்ணது, சரியா? அதாவது பணத்தை வாங்கிட்டு அவங்க வந்து கேட்க போனப்போ அவங்கள வந்து இது பண்ணது. அப்புறம் இப்போ ஒருத்தவங்க வந்தாங்க சப்போர்ட் பண்ணுறேன்ட்டு, நல்ல ட்ரெஸ்லாம் அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டாங்க, எல்லாம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் கடைசியில் அவங்களுக்கு பேர் என்னது, எல்லாரும் பணம் போட்டு விட்டு 10,000 ரூபா கிட்ட போட்டு விட்டதுல எனக்கு கொஞ்சம் தான் செலவு பண்ணாங்க. இதுலோட இது பூரா பணம். அப்புறம் வந்து இன்னொருத்தர் நீங்கள் சொல்கிறீங்க நல்லா வாழணும்னு நினைக்காங்க, நல்லா வாழணும்னு நினைக்கிறவங்க கல்யாணம் பண்ணி நல்லா வாழ்வாங்க. மீடியாவில் எப்படி இதுன்னுட்டு எனக்கு 10 பவுன் கொடு, 20 பவுன் கொடு. ஏம்மா இந்தியாவில் நான் கேட்கேன், தமிழ்நாட்டில் யாருமே நல்ல பசங்க இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள், எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களாம் இல்லையா? ஏன்னா அவங்களாம் வந்து பணம் அதிகமாக இருக்காது. வெளிநாட்டில் வந்து பணம் இவங்களுக்கு நல்லா செலவு பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, எனக்கு கேட்ட நேரத்துக்கு பணம் அனுப்பி விடுவாங்க. அதனால வெளிநாட்டு ஆட்களாக பிடிக்குது. இது கூட இந்த சின்ன விஷயம் கூட உங்களுக்கு புரியல, சரியா? இப்படி வெளிநாட்டு ஆட்களாக பிடிச்சி பணம் வாங்கிறது. அதுக்கப்புறம் இங்கே உள்ள வந்துட்டு நான் யாருக்கிட்டையுமே பணம் கேட்க மாட்டேன், நான் பணத்துக்கு ஆசைப்படுறவளே கிடையாது. பணத்துக்கு ஆசைப்படலைன்னா எதுக்குமா இவ்வளோ நாளாக புருஷனை விட்டுட்டு இருந்தீங்க? நான் கேட்குறேன். இன்னொருத்தர் வந்து ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் அந்த அவரை என்ன பேசுனாங்க, அவ்வளோ ஆப்ரேஷன் பண்ணாங்களே, அந்த அம்மா உட்காந்துட்டு மீடியாவில் என்ன பேசிச்சு, அவன் என்ன அப்படி பண்ணுனா இப்படி பண்ணுனா அப்படி பண்ணா, தாலி எங்க அப்படி பண்ணாங்கன்னா தாலி எப்படிங்க கட்டுவாங்க? நீங்க கொஞ்சமாவது யோசிக்கீங்களா? இப்போ ஆதார் கார்டில் ஒரு மிஸ்டேக் வரும். எப்படின்னா ஹஸ்பண்டுங்கிற இடத்துல வந்து மாறி பேர் வந்து நம்ம வந்து பேர் கொடுப்போம், அது வந்து ஹஸ்பண்டு ஒய்ஃபு அந்த மாதிரி மாறி வரும்னு வைங்களேன். பேரே மாறி வருமா? இந்த அம்மா பேர் அந்த புருஷன் பேர் எல்லாம் மாறி வருமா? இதையும் நீங்கள் நம்புறீங்க. எத்தனை பேருக்கு அப்படி ஆதார் கார்டில் வந்திருக்கு எனக்கு தெரியல, சரியா? அதையும் நம்புறீங்க. அப்புறம் வந்து நானும் எனக்கெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். எனக்கெல்லாம் இங்கே இல்லை, நாங்கள் வேறு ஊருக்கு போய் தான் ஆப்ரேஷன் பண்ணோம். எங்கிட்டலாம் கேட்கல, ஆதார் கார்டு கேட்கல, கல்யாண ஃபோட்டோ தந்தால் தான் நாங்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ணுவோம். எங்கிட்டலாம் கேட்கல, நாங்கள் எதுவும் கொடுக்கல. புருஷன் அவர் தான், அவங்க தான் கையெழுத்து போட்டாங்க, எங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணோம். அது இந்த அம்மா சொல்கிறது வந்து எனக்கு புதுசாக இருக்குது, அது எந்த ஆஸ்பத்திரின்னு எனக்கு தெரியல, சரியா? அவர் சொல்கிறாரு, அது எப்படின்னா தாலி கட்டி 4 பேர் முன்னாடி வச்சு கொஞ்சம் பேரை கூப்பிட்டு தாலி கட்டினாங்களாம், 2 நேரம் கட்டினாங்களாம். 2 நேரம் கட்டி தாலி கட்டி அந்த வீட்டில் அவங்க அம்மாவே சொல்கிறாங்க வாழ்ந்தாங்கன்னு சொல்லி. இதெல்லாம் நீங்கள் வந்து இதுங்க மாட்டீங்க. அவரே இந்த வீடியோலலாம் வந்து சொல்கிறாரு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியலை. ஆனால் அதை பற்றி நான் பேசலை. அதெல்லாம் இவ்வளோ நாளாக நான் பேசவே இல்லை. ஒரு ஒரு என்னை வந்து அந்த வார்த்தை கேட்கறதுக்கு முன்னாடி இந்த அம்மா என்ன அந்த வார்த்தை கேட்கும்போது நீங்களே எங்கே போனீங்க அப்போ? இந்த அம்மா அப்போ யாரு? நான் கேட்பேன்ல. நான் ஒன்று உடனே ஆளை வச்சு மிரட்டுறாங்க. உங்க நியூடு ஃபோட்டோ இருந்தா போடு, இருந்தா போடு. அப்போ வந்து இதுங்கள என்ன தொழில் பண்ணுதுன்னு தெரியுதா? இப்போ நல்லவங்கள பேசினாதான் தப்பு. நாங்கள் வந்து யாரையும் நல்லவங்கள பேசல. இவங்க பண்றது வந்து இவங்க வந்து ஏதோ ஒரு தப்பான வேலையை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு புரியல. கேட்க வந்தா எங்களே வந்து எங்கிட்ட வந்து அப்படி இப்படின்னு பேசுறீங்க. சரி, நாங்கள் பேசல. இவங்க இன்னும் நல்லா பேசட்டும், நீங்களும் நல்லா கேட்டு வேடிக்கை பாருங்க, சரியா? உங்களுக்கெல்லாம் வந்து எப்படி சொல்றதுன்னா, புதுசாக வரவங்களுக்குலாம் அது வந்து தெரியாது. இவங்க வந்து அதையே ஒரு இதாக வச்சுக்கிட்டு இந்த அம்மா வந்து முதல்ல தாலி கட்டு நின்றுச்சு, இப்போ தாலி கட்டல. ஏன்னா புதுசாக வரவங்களுக்கு தெரியாது, இந்த அம்மா சொல்கிறது தான் உண்மைன்ட்டு நம்புறாங்க. அப்போ அதையே திரும்ப திரும்ப நான் நல்லவா, நான் நல்லவா, நான் நல்லவான்னு இதுவே நல்லவங்களா ஆக்கிக்கிச்சு, சரியா? இது தெரியாம நீங்களும் வந்துட்டு ஓ அப்படியா இவங்க சொல்றதை பார்த்துட்டு இவங்க ஓ அப்படியா இந்த அம்மா பாவம், இந்த அம்மா பாவம்னு நீங்க நினைக்கிங்க. இன்னும் பாருங்க, நீங்க எத்தனை பேர் ஏமாறுறீங்கன்னு மட்டும் பாருங்க. ஒவ்வொருத்தரா இனிமே தான் வெளியே வரும். இங்க பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டு இந்த அம்மா என்னை ஏமாத்திட்டு ஏமாத்திட்டு ஏமாத்திட்டுன்னு வருவீங்களா? அப்பதான் தெரியும், சரியா? இப்போ யார் பேசினாலும் அது வந்து உங்களுக்கு தப்பாக தான் தெரியும். ஏன்னா நீங்கள் வந்து கண்மூடித்தனமாக ஒரு இதில் இருக்கீங்க. ஏன் நானே ஒரு நேரம் இந்த அம்மாவுக்குலாம் சப்போர்ட் பண்ணி ஒருத்தவங்ககிட்ட போய் சண்டைக்கெலாம் போனேன் ஆரம்பத்தில், சரியா? ஒருத்தவங்ககிட்டலாம் சண்டைக்கெலாம் போனேன். சரி, அவங்கள வந்து பாவம் பாவம்ட்டு. அப்புறம் தான் இவங்களோட இது பூரா வெளியில் வந்துச்சு. வர வரதான் எனக்கே தெரிஞ்சு நான் வந்து சீ இதுக்கா போய் சப்போர்ட் பண்ணுறேன்னு நான் வெளியில் வந்தேன். இதே மாதிரி ஒரு நாள் இப்போ வந்து உங்களுக்கு வந்து அதெல்லாம் புரியலை. இதே இது அந்த அம்மா இருந்துச்சுன்னு வைங்களேன், ஒரு உள்ள பேருக்குள்ள அந்த அம்மா இருந்துச்சுன்னா இப்போ என்னென்ன நடக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து போட்டிருக்கோம். அப்போ தான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சரியா? அந்த அம்மா சேனல் வந்து போயிருச்சுன்னு நினைக்கிறேன். அந்த சேனலில் போய் பார்த்தா தெரியும் இவங்களை என்னென்னு பேசியிருக்காங்க, சரியா? இது தெரியாமல் வந்துட்டு சும்மா எங்ககிட்ட வந்து கத்தாதீங்க. ஒருத்தவங்க வந்து நீங்கள் தான் ஒன்றும் இதுங்களா, நீங்கள் வந்து அதை ரசித்து பார்க்கீங்கன்னா இது தெரியாமல் நிறைய பேர் போய் விழுறாங்க. இன்னொன்று வந்து நீங்கள் பணம் சம்பாதிக்க பணம் சம்பாதிக்க நான் கேட்கேன், என் வீடியோவுக்கு வந்து ஏதாவது ஆட் வருதா? நான் போடுற வீடியோக்கு ஏதாவது ஆட் வருதா? ஆட் வராமல் யார் உங்களுக்கு பணம் கொடுக்குறா? எப்போ பாரு இவங்கள பேசி நீங்கள் சம்பாதிக்கிங்க, இவங்கள பேசி நீங்கள் சம்பாதிக்கிங்க. அப்படியா? நான் எவ்வளோ சம்பாதிச்சது நீங்கள் பார்த்தீங்க? எனக்கு என் வீடியோக்கு ஆட் வராமல் எவனாவது பணம் கொடுக்கானா யூடியூப்பில்? சும்மா ஏதாவது பேசணும் பேசணுன்ட்டு, அதாவது இப்படி பேசினா தான் நாங்கள் பேச மாட்டோம். சரி, நாங்கள் பேசலை, நாங்கள் பேசலை. கொஞ்சம் கொஞ்சமாக இனிமே ஒவ்வொன்றா வெளியில் வரோம். நீங்கள் நல்லா உட்காந்து வேடிக்கை பாருங்கள். நல்லா இன்னும் நிறைய பேர் பணத்தை கொடுத்து ஏமாந்து போவாங்க. அவனா அவங்க பாவம்லாம் யாரும் நீங்கள் இன்னைக்கு பேசுகிறீங்க கருமா அது இதுன்ட்டு, அவங்க ஏமாந்து போகிறதுக்கு நீங்களும் தான் ஒரு காரணம், சரியா? பார்த்துக்கலாம்.